மத்திய பாஜக அரசின் புதிய வேளாண் கொள்கையை எதிர்த்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் டெல்லியில் நடந்த விவசாயிகளின் போராட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பெண் குறித்து பாலிவுட் நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் சர்ச்சை கருத்து தெரிவித்திருந்தார். போராட்ட வீடியோவை ரீட்வீட் செய்த பாலிவுட் நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் மூத்த போராட்டக்காரரான மஹிந்தர் கவுருக்கு எதிராக இந்த கிழவி டைம் இதழில் இடம்பெற்ற அதே வலிமையான இந்திய பெண்மணி, இவர் இப்போது ரூபாய் நூறுக்கு கிடைக்கிறார் என்று கிண்டல் செய்யும் கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த அறிக்கைக்கு எதிராக மஹிந்தர் கவுர் கிரிமினல் அவதூறு வழக்கு தொடுத்துள்ளார். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரிய கங்கனாவின் மனுவை கடந்த மாதம் உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. இந்த நிலையில் வழக்கின் விசாரணைக்காக பஞ்சாபின் பதிண்டா மாவட்டம் நீதிமன்றத்தில் கங்கனா ரணாவத் நேற்று ஆஜரானார். நீதிமன்ற விசாரணைக்கு மஹிந்தர் கவுர் சார்பாக அவரது கணவர் வந்திருந்தார். விசாரணையின் போது தனது கருத்துக்கு கங்கனா மன்னிப்பு கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் நீதிமன்றத்தின் வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய கங்கனா ரணாவத், நான் வேணுமென்றே இந்த கருத்தை தெரிவிக்கவில்லை என்றும் நடந்ததற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் கூறினார்.